கடலூர் மற்றும் கூடலூரில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வின் போது தந்தையை இழந்த சோகத்திலும் தேர்வு எழுதிய இரண்டு பேர் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி பெற்றுள்ளனர். கடலூர் சூரப்பநாயக்கன் சாவடியை சேர்ந்த ஓய்வு பெற்ற சர்வேயரான ரத்தின வடிவேல் மார்ச் பதினைந்தாம் தேதி காலை உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். அவரது பதினாறு வயது மகள் ராஜேஸ்வரிக்கு அன்றைய தினம் பனிரெண்டாம் வகுப்பு இயற்பியல் பாட பொதுத் தேர்வு இருந்தது. தந்தையை இழந்த நிலையிலும் மாணவி ராஜேஸ்வரிக்கு அவரது ஆசிரியர்கள் ஊக்கமளித்து தேர்வு எழுத அழைத்து சென்றனர். தேர்வு எழுதி முடித்து வந்த பின் அவரது தந்தையின் இறுதிச் சடங்குகள் நடந்தன. அந்த மாணவி பொதுத் தேர்வில் நானூற்றி எழுபத்து நான்கு மதிப்பெண்களை பெற்றுள்ளார். தந்தையை இழந்த கையோடு எழுதிய இயற்பியல் தேர்வில் அவர் நூற்றுக்கு எழுபது மதிப்பெண்களை பெற்றுள்ளார். அவருக்கு அனைவரும் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர்.
நான் வந்து டுவெல்த்து படித்து இப்போ எக்ஸாம் ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. எங்கள் அப்பா வந்து மார்ச் ஃபிஃப்டீன் என்னோடய ஃபிசிக்ஸ் எக்ஸாம் அன்றைக்கி எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. அந்த நிலமையில நான் எழுத வேணாம், அடுத்த தடவை பார்த்துக்கலான்னு சொல்லக்குள்ள எங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் உன்னோட ஒரு வருஷம் வீணாக போயிடும், போயிட்டு எக்ஸாம் எழுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால நான் போயிட்டு எக்ஸாம் எழுத போனேன். எங்கள் ஸ்கூல்லேயும் சரி, என்னை சுற்றி இருந்தவங்களும் சரி, எனக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணாங்க, என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நான் எக்ஸாம் எப்படா ஒன்றுமே ஞாபகம் இல்லை, எழுதக்குள்ளே எல்லாமே ஞாபகம் வரும்னு சொன்னாங்க. அதே போல் வந்துச்சு. இப்போ நான் எக்ஸாம் எழுதிட்டேன், ரிசல்ட்ஸும் நல்லா வந்திருக்கு. நான் ஏம் பண்ண போல் நான் என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறேனோ அது படிக்க போகிறேன்.
என்ன மார்க்
நான் ஃபிசிக்ஸில் செவன்ட்டி, மொத்தமாக ஃபோர் செவன்ட்டி ஃபோர் எடுத்திருக்கேன்.
இப்போ என்ன என்ன படிக்க போகிற என்ன?
நான் ஒரு டிகிரி படிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ண போகிறேன்.
நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள வேடன்வயல் பகுதியை சேர்ந்தவர் மாணவர் தருண். இவரது தந்தை பால் விநியோகம் செய்து வந்த நிலையில் கடந்த ஆண்டு புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். மார்ச் ஆறாம் தேதி மாணவர் தருண் தந்தையை இழந்த நிலையில் தாய் மற்றும் சகோதரி அளித்த ஊக்கத்தால் பொதுத் தேர்வு எழுதியுள்ளார். அவர் பனிரெண்டாம் வகுப்பில் ஐநூறுக்கு முன்னூற்று ஐம்பத்தி எட்டு மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். அவருக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன.
எக்ஸாம் எழுதுகிற அன்னைக்கு எங்கள் அப்பா தவறிட்டார். அந்த கஷ்டத்துலேயும் போய் எக்ஸாம் எழுத வச்சேன், எழுதினேன். எங்கள் அப்பா, எங்கள் அக்கா, அண்ணன், அம்மா எல்லாத்தையும் என்னை சப்போர்ட் பண்ணாங்க போய் எழுதுன்னு. நானும் போய் எழுதினேன். ஒரு நல்ல மதிப்பெண் பெற்று பாஸ் ஆகியிருக்கேன். எங்கள் அக்கா மட்டும் தான் என் குடும்பத்தை இப்போ நடத்திக்கிட்டு வராங்க. அதனால் ஏதாவது உதவி, கவர்மெண்ட் ஏதாவது உதவி பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்னு.
தந்தையை இழந்து வாடும் மாணவர் தருணின் குடும்பத்தை அவரது சகோதரியை தற்போது கவனித்து வருகிறார். எனவே தமது உயர்கல்விக்கு தமிழ்நாடு அரசு உதவ வேண்டும் என அவர் கோரிக்கை வைத்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.